சல்லையான வணக்கம் மக்களே. இங்கே பாருங்கள், காலையில் பழைய சாதம், அடுத்தது துவைய, தேங்காய் துவைய, அடுத்தது நேற்று வச்ச சாம்பார் அந்த குழம்பு சுண்டல், அடுத்தது வாழைக்காய் வறுவல், சூப்பராக இருக்குது வாழைக்காய் வறுவல். அடுத்து பார்த்திங்கன்னா காராச்சவு கடலை பக்கடா. ஸோ நாலு இது தொட்டுக்கையோட சைடிஷோட பழைய சாதம் காலையில் வேறு லெவலில் இருக்குங்க. வேறு லெவல் சாப்பாடாக இருக்குது இன்றைக்கி காலையிலேயே. நாளைக்கு நாளைக்கு வந்து கடலை அரிசி போடுறது, அதனால காலையில் இப்போ தான் சாப்பிட்ணும். மணி லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அந்த இடத்துல தான் கடலை அரிசி போடணும். வரப்பு வெட்டிகிட்டு இருக்கோம். ஓகே மக்களே, சந்தோஷம். ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. ஐஸ் பிரியாணி, பழைய சாதம், இது இது சாப்பிட்டா தான் நம்மளுக்கு தெம்பை. ஓகேங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த சாதம் கொடுத்தது, உணவு கொடுத்தது பிரபஞ்சம் இறைவனுக்கு நன்றி.